1998 குண்டு வெடிப்பு வரை தன்னுடைய இடத்தை யாருக்கும் விட்டுக் கொடுக்கலை. வளர்ச்சி நகரம் என்றால் அது கோவை தான். தமிழ்நாட்டிலிருந்து எல்லோரும் இங்கே தான் வருவாங்க. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருகிறதோ, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் கோவைக்கு பிரச்சனை. 1998 குண்டுவெடிப்பாக இருக்கலாம், 2028 நடந்த குண்டுவெடிப்பாக இருக்கலாம், மின்சாரம் இல்லாமல் இருக்கலாம். ஏன் திமுக ஆட்சிக்கு வந்தோடனே கோயம்புத்தூர் பகுதி மக்களுக்கு கொடுக்கக்கூடிய கொரோனா மருந்து குறையாக இருக்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. கோயம்புத்தூருக்கும் திமுகவுக்கும் எப்பொழுதும் ஏழாம் பொருத்தம். கோயம்புத்தூர் மக்கள் எப்பொழுதும் திமுகவை எங்கேயும் அனுமதித்ததில்லை, அனுமதிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு அது பிடிக்காது, தனித்து நிற்பார்கள், தனித்து நிற்பார்கள். திமுக எங்களுக்கு வேண்டாம், திமுக சார்ந்திருக்கக்கூடிய அரசியலை நாங்கள் விரும்பவில்லை என்று கோயம்புத்தூர் மக்கள் எப்போ உறக்கமா சொல்லுவாங்க. இன்னைக்கு அது போன்ற அரசியலை ஒரு பக்கம் பார்க்கும். இங்க இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு பிரச்சனை, மின்சார கட்டணத்தை உயர்த்தியாச்சு, சொத்து வரியை உயர்த்தியாச்சு. இதற்கு முன்பு மத்தியானம் நம்முடைய கட்டட தொழிலாளர்கள், கட்டட தொழிற்சாலைகள் யார் வச்சிருக்கிறாங்களோ அவர்கள்ட்ட ஒரு மீட்டிங், எல்லோருமே கதறி கொண்டிருக்கின்றார்கள், இந்த கடந்த 3 வருஷத்துல என்னவெல்லாம் பிரச்சனை. இதே போல சிறு குறு தொழிற்சாலை வச்சிருக்கிட்ட போனீங்கன்னா அவங்க கிட்ட பிரச்சனை, ஆனா கரண்ட் விலை ஏற்றி விட்டாங்க, எங்க நாங்க ஆர்டர் எடுக்கிறது, எங்க செய்யறது. என்னை கோயம்புத்தூர் மக்கள் கோபத்தில் இருக்கின்றார்கள். வளர்ச்சி குறைவாக இருக்குன்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தான் முழு முதல் காரணம். இன்னொரு கட்சி சொல்லுது, நாங்க கோயம்புத்தூர் எப்படி மாத்தி வச்சிருக்கோம் பாருங்க, நாங்க பில்டிங் கட்டியிருக்கோம், நாங்க ரோடு போட்டிருக்கோம், நாங்க தான் கோயம்புத்தூருக்கு வளர்ச்சி கொடுத்துருக்கோம், எங்களுக்கு ஓட்டு போடு. நான் உங்களுக்கு தெரியாம கேட்கறேங்கம்மா, ஒரு ரோட்ல ஒரு குண்டு குழி இல்லாம கோயம்புத்தூர்ல 1 கிலோமீட்டர் நீங்க போகக்கூடிய ஒரு ரோட்டை நான் காட்டு. ஒரே கிலோமீட்டர். நான் உங்ககிட்ட 10 கிலோமீட்டர் கணபதி, நான் உங்ககிட்ட சிங்காநல்லூர், ஒண்டிப்புதூர் இதெல்லாம் நான் கேட்கலீங்கம்மா, காந்திபுரம் கேட்கல. 1 கிலோமீட்டர் ஒரு ஸ்ட்ரெச் எடுத்து கொடுங்க, இதுல குண்டு குழி இல்லாம 1 கிலோமீட்டருக்குள்ள நாம வண்டியை வளைக்காம ஓடி இருப்போம். இல்லை. ஆனா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், தமிழகத்திலே 4 மாவட்டங்கள், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கோயம்புத்தூர், இந்த 4 மாவட்டங்கள் தமிழகத்தினுடைய 32% பொருளாதாரத்தை இந்த 4 மாவட்டம் கொடுக்கும். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கோயம்புத்தூர் 4 மாவட்டங்கள் 32% பொருளாதாரம் இந்த 4 மாவட்டம். ஆனால் கோயம்புத்தூர் இன்னும் அதிகம், சென்னைக்கு அடுத்து கோயம்புத்தூர். ஆனால் நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் சகோதர சகோதரிகளே, கோயம்புத்தூரை பொறுத்தவரை வீக்கத்தை வளர்ச்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஐயா, உடம்புல ஒரு கட்டி வந்துச்சுன்னா அது வளர்ச்சி இல்லைங்க ஐயா, அது வீக்கம். 2 கமிஷன் வர்றதுக்காக 2 பாலத்தை கட்டிட்டு சம்பந்தமே இல்லாம அந்த பாலம் எங்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது.
அந்த பாலத்துல ஏறுனீங்கன்னா அந்த பரமபதம் மாதிரி, அந்த பாம்பினுடைய வாலை தொட்டீங்கன்னா எங்க போய் இறங்குறோம்னு யாருக்குமே தெரியாது. எதுக்குன்னா இல்லைனே கட்டணும், அப்பதான் எங்களுக்கு 20% கமிஷன் வரும், 1000 கோடி அப்படின்னு. அதை கொண்டு வந்து ஒரு கட்சி கோயம்புத்தூர் மக்கள்கிட்ட வளர்ச்சி வளர்ச்சி என்று பொய் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஐயா, மத்திய அரசுல மோடி ஐயா கோயம்புத்தூர் வளர்ச்சிக்கு பணம் தாங்க கொடுக்க முடியும். ஆனா நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மோடி ஐயா GK Selvakumar அண்ணையோ பாயிண்ட் மணி அவர்களே கூப்பிட்டு நம்ம கட்சியில தான் ஆட்சியில் இருக்கு, கொஞ்சம் வேலை சரியா நடக்குதான்னு பாருங்கப்பான்னு கேட்க முடியாது. அரசியலமைப்பு சட்டத்தின்படி அந்த பணம் என்பது மாநில அரசுக்கு வரும், மாநில அரசு அந்த வேலையை செய்யும். ஸ்மார்ட் சிட்டிக்கு 1000 கோடி ரூபாய், 1000 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கின்றோம். ஏதாச்சும் இந்த சிட்டி ஸ்மார்ட்டா மாறி இருக்கிறத நீங்க பாத்தீங்களா? இல்லை, எங்கேயுமே இல்லை. அந்த பணம் எங்க போச்சு தெரியாது. கோயம்புத்தூருக்கு ஒரு விமான நிலையத்திலிருந்து, ரயில்வே நிலையத்திலிருந்து, சாதாரண ரோடிலிருந்து ஒரு தண்ணி, எத்தனை பேர் குடித நீரை பைப்பை திறந்து குடிக்கிறீங்க நீங்க சொல்லுங்க? குடித நீருக்கெல்லாம் மூலமாக இருக்கக்கூடியது இன்னைக்கு பாருங்க கோயம்புத்தூர் பிரச்சனை, குடிக்கிறதுக்கே நான் அடுத்த மாசம் தண்ணி இருக்காது. பில்லூர் டேம்ல தண்ணி இல்லை, சிறுவாணியில் இல்லை, இல்லை பார்த்தீங்கன்னா நாளை காலைல பேப்பர்ல வரும். இந்த நகரம் கோயம்புத்தூர்ல எங்க இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க, அண்ணே கோயம்புத்தூர் போறீங்களா, அந்த ஒரு பாட்டில் கொஞ்சம் சிறுவாணி கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க, நாங்கள் குடிச்சு பார்க்கணும். இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை 10 ஆண்டுகளுக்கு முன்பு கோயம்புத்தூர்லேருந்து யாராச்சும் வந்தால் ஒரு பாட்டில் சிறுவாணி தண்ணி கேட்பாங்க. அது எப்படித்தான் இருக்கணும் குடிச்சு பார்க்கலான்னு. அது எப்படி உங்க தண்ணி மட்டும் இவ்வளவு சுவையா இருக்கு, இவ்வளவு அருமையா இருக்கு? இன்னைக்கு கோயம்புத்தூர்காரங்க தண்ணி இல்லாம மாத்தி இருக்கிறதாங்க இந்த 70 ஆண்டு கால அரசியல். இது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். வளர்ச்சி இல்லை, குடிப்பதற்கு இத்தனை நீர் ஆதாரம் இருந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஒரு பைப்பை திறந்து தைரியமாக இங்க யாரும் தண்ணி குடி, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்கள் அந்த வாட்டர் can 30 litre வாங்கி கவுத்தி வச்சுக்கிறோம், கரெக்டுங்களா? அல்லது வீட்டுல கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க இந்த அக்கியோ கார்டு மாதிரி ஏதோ ஒன்று போட்டு வச்சுக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க மினரல் வாட்டர் வாங்கி வச்சுக்கிறாங்க. இந்த மூன்று தான். நம்ம யாராக இருந்தாலும் கூட 30 லிட்டர் தண்ணி கேன் எடுத்து குடிக்கிறோமா, இல்லை நாம வந்து ஒரு அக்கியோ கார்டு வீட்டில் போட்டு வச்சுக்கிட்டோமா, இல்லை நாம மினரல் வாட்டர் பாட்டில் எடுத்து குடிக்கிறோமா, எங்கே இருக்கிறோம்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இத்தனை காலமாக ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு என்ன நடந்துச்சுன்னு நீங்க கேட்கணும். ஏன் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி நிக்கலீங்க? ஏன் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சீட்டு கொடுக்கல? காலம் காலமாக கோயம்புத்தூர்னா கம்யூனிஸ்ட் தான் நிற்பாங்க. ஏன்னா கோயம்புத்தூருக்கு தெரியும், திமுகவுக்கு தெரியும், கோயம்புத்தூர் மக்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சியை ஜெயிக்க வைக்கணும். திமுகவுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சியை தோற்கடிக்க வேண்டும் என்றால் திமுக வேட்பாளரை போட்டு ஒரு 500 கோடி ரூபாய் பணம் செலவு பண்ணி பார்ப்போம். இதுக்காக திமுக களத்துக்கு வருது. ஐயா, சுவை மட்டும் ஒரு முறை மக்கள் அந்த சுவையை பார்த்துட்டாங்கன்னா திரும்ப கேட்பாங்க.
தம்பி சகோதரர் அருமையான வார்த்தை சொன்னார். இந்த மூன்றாவது கட்சி வளர விடாம ஏன் பாத்துக்கிறாங்கன்னா, மூன்றாவது ஒரு கட்சி வந்துட்டா வளர்ச்சினா என்னன்னு காட்டிடுவாங்க, ஊழல் இல்லாத சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையை கொடுத்துருவாங்க. அதனால் தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் ஒரு கட்சி வளருதா உடனே கூப்பிட்டு கூட்டணி போட்டுக்க, கூட்டணி போட்டு அந்த கட்சியை காலி பண்ணு, அல்லது தனியா வளர்ந்து வந்துட்டாங்களா எம்எல்ஏவை விலைக்கு வாங்கி அந்த கட்சியை உடைச்சது. இதுதான் தமிழக அரசியல். இப்பதாங்க ஐயா முதல் முதலாக நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம். இந்த கூட்டணி ஏதோ ஒரு நாள்ல உருவாகலைங்க. டிவியில நம்முடைய மக்கள் பார்க்கலாம், ஒரு நாள்ல அண்ணாமலை அண்ணன் தைலாபுரத்துக்கு போனாரு, பெரிய ஐயாவை பார்த்தாங்க, அன்புமணி ராமதாஸ் ஐயாவை பார்த்தாங்க, கையெழுத்து போட்டாங்க, இல்ல அண்ணாமலை அண்ணன் ஜி கே வாசன் அவங்கள போய் பார்த்தாங்க, நம்ம கட்சி தலைவர்கள் வந்தாங்க. இது 6 மாத கால முயற்சி, ஏதாவது ஒரு இரவுல அது நடக்கல. 6 மாத கால முயற்சியில இந்த ஐயா பெரம்பலூர்னுடைய சிட்டிங் எம்பி பாரிவேந்தர் ஐயா, சிட்டிங் எம்பி, திமுக சின்னத்துல ஜெயிச்சவர், திமுக சின்னத்துல சிட்டிங் எம்பியா இருக்கிறவரு இன்னைக்கு அதே பெரம்பலூர்ல பாரதிய ஜனதா கட்சி சின்னத்துல போட்டி போறார். யோசிச்சு பாருங்க. ஏன் திமுக உங்களுக்கு சீட்டு கொடுக்கலையா? இல்ல திமுக சின்னத்துல மறுபடியும் நின்றால் திமுக வேண்டாம் என்று சொல்லிவிடுவார்களா? ஒரு வருட காலத்திற்கு முன்பே சொல்லிவிட்டார், நான் பாரதிய ஜனதா கட்சி சின்னத்துல நிக்க போறேன், மாற்று அரசியலுக்கு. அம்மா அவருக்கு வயசா 40 வயசு 50 வயசு இல்ல, 83 வயசு, 83 வயசு. இப்ப பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் அண்ணன் பாரிவேந்தர் அவர்கள் வெற்றி பெற்றால் இந்தியாவினுடைய மிக வயதான பாராளுமன்ற உறுப்பினர், அனுபவம் வாய்ந்த உறுப்பினர். ஏன் ரிஸ்க் எடுக்கிறாருங்க? 83 வயசுல ஏன் இந்த ரிஸ்க் எடுக்கிறாரு? அவர் என்னிடம் சொன்னார், தம்பி 83 வயசு ஆயிடுச்சு, ஒரு சாதாரணமா ஒரு டுட்டோரியல் காலேஜ் ஆரம்பிச்ச சென்னையில் 40 ஆண்டு காலம் ஆண்டவனுடைய அருள்ல வளர்ந்துட்டேன். இந்த வயசுல நல்ல அரசியலுக்கு நானும் இருந்தேன் என்று காட்டப் போகின்றேன், ரிஸ்க் எடுத்து நிற்கிறார். அண்ணன் ஏசி சண்முகம் வெள்ளூர்ல நிக்கிறாருங்க. போன முறை இரட்டை இலை சின்னத்துல நின்னார். இரட்டை இலை சின்னத்துல 8181 வாக்கு வித்தியாசத்துல தோத்து போனார். 8181 வாக்கு வித்தியாசத்துல 8000 ஓட்டுல தான் தோத்தாருங்க. 4000 பேர் ஓட்டை மாத்தி போட்டா 22 லட்சம் பேர்த்துல வெறும் 4000 பேர் மாத்தி போட்டிருந்தா எம்பி. இந்த முறையும் இரட்டை இலை சின்னத்துல நின்று இருக்கலாம். ஆனா ஏன் வெள்ளூர்ல தாமரை சின்னத்துல நிக்கிறாங்க நீங்க யோசிச்சு பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சி நம்ம கூட்டணியில் இருக்கோம், 10 இடத்துல நிக்கிறாங்க, வலிமையான இடத்துல நிக்கிறாங்க. ஏன்னா இந்த கூட்டணியே பரஸ்பரம் ஒரு நம்பிக்கையோடு அமைந்த கூட்டணி. ஐயா, நாங்க பெரிய கட்சியை டாமினேட் பண்ண மாட்டோம். அகில இந்திய அளவுல பெரிய கட்சியா இருக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை வளர்ச்சி வேண்டும் என்றால் சகோதர சகோதரிகளாக நாம் பகிர்ந்து கொள்வோம். நீங்க ஜெயிக்க போறீங்களா? நீங்க நில்லுங்க. நாங்க ஜெயிக்க போறோமா? நாங்க நிக்கிறோம். இவங்க இங்க ஜெயிக்க போறாங்களா? இவங்க நிக்கட்டும். இன்னைக்கு ஏன் தமிழகத்தினுடைய பெரிய கட்சி கூட்டணியிலிருந்து ஒரு ஒருத்தர் வெளியேக வர்றாங்க? ஒரு கட்சி வளர விடக்கூடாது. வளர்ந்தால் அந்த கட்சிக்கு பிரச்சனை, இந்த கட்சியை தள்ளு.
பாட்டாளி மக்கள் போன்ற கட்சி உங்களுக்கு தெரியுங்க ஐயா. அவங்களோட ஒரு பெரிய ராசி இருக்கு. அவங்க எங்க போறாங்களோ அந்த கூட்டணி பெரும்பாலும் ஜெயிக்கும். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை நமக்கு தெரியும், களத்தை வந்து அற்புதமாக ரீடு பண்ணக்கூடிய ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. குறிப்பாக நம்முடைய பெரிய ஐயா டாக்டர் ராமதாஸ் ஆக இருக்கட்டும், அன்புமணி ராமதாஸ் கரெக்டா கெஸ் பண்ணுவாங்க கிரவுண்ட் எப்படி ஷிஃப்ட் ஆயிருக்கு. அவர்கள் துணிந்து நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில நம்மோடு இணைந்து நிற்கின்றார்கள் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தெரியும் களம் எந்த பக்கம் இருக்கு. அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் மேல இருக்கிறாங்க, தலைவர் இருக்கிறாங்க. 2021 எக்மோர்ல போட்டிட்டாங்க, எக்மோர்ல போட்டிட்டார் அண்ணன். இன்னைக்கு மிக தெளிவாக இருந்தார், நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னத்துல தென்காசியில நிக்க போறேன். ஏன் எக்மோர்ல எதிரிங்கய்யா போட்டிட்டார், ரெட்டையில போட்டிட்டார். இன்னைக்கு தென்காசியில நம்முடைய தாமரை சின்னத்தில் நிற்கிறார். அதனால் சகோதர சகோதரிகளே, இது ஒரு சாதாரண கூட்டணியா நீங்க பார்க்க கூடாது. வருங்காலத்தை ஒரு நல்ல ஒரு தலைமுறையை உருவாக்குவதற்காக எல்லோரும் ஏதோ ஒன்றை இழந்து இந்த கூட்டணியை உருவாக்கிறோம். அதனாலதான் இந்த கூட்டணி சரிசமமாக நடத்துகின்றோம். பெரியவங்க சின்னவங்க, நாங்க பெரிய கட்சி உங்களை டாமினேட் பண்ணுவோம், இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம். அண்ணன் டிடிவி தினகரன் இன்னைக்கு பாருங்க, வைகோ அவருடைய மகன் தேம்பி தேம்பி அழுகுறார். திருச்சி டிவி பாத்தீங்களான்னு தெரியல, தேம்பி தேம்பி அழுகுறார். எதுக்கு அழுகுறப்ப சொல்றார், நீங்க KN நேருவனை வற்புறுத்துறீங்க, எனக்கு தொந்தரவு கொடுக்குறீங்க, உதயசூரியன் சின்னத்துல நிக்க சொல்றீங்க, தேம்பி தேம்பி சின்ன குழந்தை மாதிரி அழுகுறார். ஆனா இங்க OPS ஐயா ராமநாதபுரத்திலே சுயேட்சை சின்னத்துல நிக்கிறார். டிடிவி தினகரன் அவர்கள் 2 தொகுதியில் அவருடைய சின்னத்துல நிற்கிறார். பாருங்க ஐயா, அந்தந்த கட்சி எப்படி நிற்க வேண்டுமோ அப்படி நில்லுங்க, உங்களுக்கு நாங்க நிக்கிறோம். நம்முடைய நோக்கம் என்பது நிறைய தலைவர்கள், நிறைய தொண்டர்கள், சாதி மதத்தை தாண்டி எல்லோரும் ஒன்றாக இணையும் பொழுதுதாங்க மாற்றம் வரும். இதுக்குள்ள யாரோ ஒருத்தருக்கு ஈகோ அதிகமாகி, இல்ல நான் பெரிய ஆளா வரணும், ஆனால் உன்னை நசுக்க போகின்றேன் என்றால் இந்த கூட்டணி எப்பொழுதும் நிலைத்து நிற்காது. அதனால் சகோதர சகோதரிகள், நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது ஆட்சி மாற்றத்திற்காக நாம் ஒன்றாக சேர்ந்திருக்கின்றோம். ஆட்சி மாற்றத்திற்காக. ஐயா, இது ஒரு சாதாரணமான கூட்டம் இல்லைங்க, ஒரு உணர்ச்சி மிகுந்த கூட்டம். இதற்கு முன்பு குஜராத் சமாஜ் பவன்ல ஒரு கூட்டத்தை முடித்து விட்டு இங்க வர்றாங்க ஐயா. அது கட்சி சாராத கூட்டம், ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், கட்சி சாராத கூட்டம். அந்த கூட்டத்தில் இருப்பவர்கள் யாரும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தொண்டர்கள் கிடையாது. அந்த கூட்டத்தை நடத்துறவர் ஒரு 2 நாட்களுக்கு முன்பு அரசியல் கட்சியில இல்லாதவங்க கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில நம் வேட்பாளராக இருக்கக்கூடிய என்னை மோடிஜி அவர்களை நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிப்பதற்காக நீங்கள் களப்பணியாளர்களாக வாலண்டியர்ஸா யார் வருவீங்க அப்படின்னு சின்னதா ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கிறார். ஒரு வாட்ஸ்அப் குரூப், அதுல எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி பண்ணி இன்னைக்கு 10,530 பேர், 10,530 பேர் அதில் இணைஞ்சிருக்காங்க.
அதில் முதற்கட்டமாக அதில் இருக்கக்கூடிய 1200 பேர்த்துக்கு இன்னைக்கு முதல் கட்டமாக மீட்டிங். அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க யாருமே அரசியல் கட்சி கிடையாது. அவங்க எல்லாமே நம்மை போன்று சாதாரண மனிதர்கள், இல்லத்தரசிகள், வேலை பார்க்கிறவங்க, தொழிற்சாலை நடத்துறவங்க, வேலைக்கு போறவங்க. ஏன் நம்முடைய கோயம்புத்தூர் மாநகரத்தை சுத்தமாக வைத்திருக்கக்கூடிய நம்முடைய தெய்வங்களாக இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர் சகோதரர்கள் 2 பேர். பார்வை சுத்தமாக 100% பார்வை இல்லாத ஒருவர். அவர் என்ன சொல்லி கூட்டத்துக்கு வந்திருக்காருன்னா, எனக்கு பார்வை இல்லைன்னு தயவு செஞ்சு ரிஜெக்ட் பண்ணிடாதீங்க, எனக்கு ஒரு வேலை கொடுங்க, நானும் 25 நாள் செய்வேன். அந்த கூட்டத்தை பார்த்துவிட்டு உள்ளம் ததும்பி என்னுடைய மனதெல்லாம் கலங்கிவிட்டு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி சொந்தங்கள், தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய சொந்தங்களை பார்ப்பதற்கு வந்திருக்கின்றனர். ஒரு எழுச்சி மிகுந்த கூட்டம், 10,530 பேருங்க, 2 நாள். அவங்களுக்கு ஏதோ ஒரு ஏக்கம், ஏதோ ஒரு ஆசை, அவர்களுக்கு ஏதோ ஒரு கோபம், அவர்களுக்கு ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, அவர்களுக்கு ஏதோ ஒரு விரக்தி, அல்லது அவர்களுக்கு ஏதோ ஒரு மனதில் இருக்கக்கூடிய தன்மை. இந்த முறை கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை நாம் மாற்ற முடியவில்லை என்றால் எப்பொழுதும் முடியாது என்று கங்கணம் கட்டி கொண்டு வந்திருக்கின்றார்கள் சகோதர சகோதரி. சாதாரண மக்கள் வந்திருக்கிறார். அவங்க எதுக்கு வந்தாங்கன்னா, அந்த மீட்டிங் எதுக்குனாங்க, ஐயா எங்களுக்கு அரசியல்னா என்ன வேலை செய்யறதுன்னு தெரியாது, அதனால என்ன வேலை செய்யறதுன்னு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கிறதுக்காக அந்த கூட்டத்தை நடத்தினார். அதில் நம்முடைய யாருடைய கொடியும் இல்லை, எதுவும் இல்லைங்க. மோடி ஐயாவுடைய போட்டோ மட்டும் வச்சு அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிக் கொடுப்பதற்காக அந்த கூட்டத்திற்கு நானும் 10 நிமிஷம் போயிட்டு வந்தேன். அதை பார்க்கும் பொழுது சகோதர சகோதரிகளே, கோவை பாராளுமன்ற தொகுதி தமிழகத்திற்கெல்லாம் ஒரு செய்தி சொல்லக்கூடிய தொகுதியாக ஜூன் 4ஆம் தேதி வர இருக்கிறது. எந்த மாற்று கருத்து இல்லை. ஒரு செய்தி இங்கிருந்து போகுது, செய்தி இங்கிருந்து போகுது. ஒரு பெரிய செய்தியை கோவை மக்கள் சொல்வதற்கு தயாராகி விட்டீர்கள். எங்கே சென்றாலும் கூட நம்முடைய சாமான மனிதர்கள் அவர்கள் வேட்பாளர்களாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அதாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவர்கள் வேட்பாளர், அவங்க தான் வேட்பாளர், நீங்க தான் வேட்பாளர் அப்படி என்கின்ற உணர்வு பூர்வமான ஒரு விஷயத்தை நாம் எல்லா இடத்திலும் பார்க்கிறோம். நீங்க தான் வேட்பாளர். முகமாக நான் இருக்கலாம், முகமாக தலைவர்கள் இருக்கலாம், முகமாக ஒரு கூட்டணி இருக்கலாம், முகமாக கூட்டணி கட்சி தலைவர்கள், நாங்கள் வெறும் முகம் மட்டும்தான். ஆனா நீங்க நினைக்கிறீங்க நம்முடைய சமகாலத்துல இந்த அரசியலை மாத்தணும். இந்தியால எல்லா பகுதியும் வளருது, எல்லா நகரமும் வளருது, எதற்காக கோயம்புத்தூரிலே வளர்ச்சி குறைவாக இருக்கிறது என்கின்ற கேள்வியை நீங்க வைக்கிறீங்க. கோயம்புத்தூர் 1947க்கு பிறகு முதல் 50 ஆண்டுகள்ல தமிழகத்துல மிக மிக முக்கியமான ஒரு மாநகரம். 1998 குண்டு வெடிப்பு வரை தன்னுடைய இடத்தை யாருக்கும் விட்டு கொடுக்கலை. வளர்ச்சி நகரம் என்றால் அது கோவை தான். தமிழ்நாட்டிலிருந்து எல்லோரும் இங்கதான் வருவாங்க. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருகிறதோ, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் கோவைக்கு பிரச்சனை.
1998 குண்டுவெடிப்பாக இருக்கலாம், 2028 நடந்த குண்டுவெடிப்பாக இருக்கலாம், மின்சாரம் இல்லாமல் இருக்கலாம். ஏன் திமுக ஆட்சிக்கு வந்தோடனே கோயம்புத்தூர் பகுதி மக்களுக்கு கொடுக்கக்கூடிய கொரோனா மருந்து குறையாக இருக்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. கோயம்புத்தூருக்கும் திமுகவுக்கும் எப்பொழுதும் ஏழாம் பொருத்தம். கோயம்புத்தூர் மக்கள் எப்பொழுதும் திமுகவை எங்கேயும் அனுமதித்ததில்லை, அனுமதிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு அது பிடிக்காது, தனித்து நிற்பார்கள், தனித்து நிற்பார்கள். திமுக எங்களுக்கு வேண்டாம், திமுக சார்ந்திருக்கக்கூடிய அரசியலை நாங்கள் விரும்பவில்லை என்று கோயம்புத்தூர் மக்கள் எப்போ உறக்கமா சொல்லுவாங்க.